இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் வச்சு ஒரு ப்ளைன் பிரியாணி தான் பண்ண போகிறேன். அவன் பையனோட லன்ச் பாக்ஸ்க்கு பச்சை பட்டாணி எல்லாம் போட்டு, இங்கே பாருங்கள், பச்சை பட்டாணி எல்லாம் போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, மசாலாஸ் எல்லாம் போட்டுட்டு, நெக்ஸ்ட்டு இது நல்லா கொதித்த உடனே ரைஸை போட்டுட்டு ஒரு ப்ளைன் பிரியாணி தான் பண்ணலான் இருக்கேன் இன்றைக்கி. நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி வந்து சனிக்கிழமை இட்லிக்கு வந்து ஆற ஆட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உளுத்தம், சாரி இது வந்து வெந்தயம் வெந்தயம் இங்கே வந்து உளுந்து, நெக்ஸ்ட்டு வந்து இங்கே ரைஸு, இதெல்லாம் நான் ஊற வச்சுட்டேன். இப்போது இன்றைக்கி மாவு ஆட்டிடணும். நானும் ரொம்ப நாளாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லி டயட் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து detox drink வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்மளுடைய இஞ்சி, லெமன், அதுக்கப்புறம் வந்து சீரகம், சோம்பு, வெந்தயம் எல்லாம் போட்டு கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ண வாட்ரு. இதை குடிக்க டீடாக்ஸ் ட்ரிங்காக இதை இன்றைக்கி குடிக்க போகிறேன். மார்னிங் வந்து பசங்க ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஒரு ஆம்லேட் போட்டிருக்கேன், பெப்பர் சால்ட்டு போட்டு. நெக்ஸ்ட்டு வந்து சப்பாத்தி, தென் வந்து சட்னி. ஆஃப்டர்நூனுக்கு வந்து பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. செம்மையாக ரெடி ஆகிருக்கு, செம்ம சூப்பராக வந்திருக்கு, ஆவி பறக்குது. கூடையே வந்து ரைத்தா ரைத்தாவும் ரெடி பண்ணிட்டேன். சூப்பராக க்ரீன் பீஸ் போட்ட பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு ஆப்டாக தயிர் பச்சடி. என்னோடய பையன் காலையில் இதே சாப்பிட்டுட்டு மதியம் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டான். பொண்ணுக்கு மட்டும் டிஃபன் பண்ணிவிட்டு அப்புறம் இது கொடுக்குறேங்க. எப்பயுமே பாஸ்மதி ரைஸில் போனால் தண்ணி அதிகமாக போயிடும், கொஞ்சம் சொதப்பிடுவேன். பட் இந்த வாட்டி சூப்பராக வந்திருக்குங்க.